சார், நீங்கள் எதிலிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ளலாம். இதுதான் கற்றுக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? விலங்குகளும் பறவைகளும் பிறப்பிலேயே கற்றுக்கொண்டு பிறக்கின்றன. மனிதன் மட்டும்தான் பிறந்த பிறகு கற்றுக்கொள்ளுகிறான். எந்த மீனாவது மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்குதா? வா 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 என் பின்னாடியான்னு. நாம தான் இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் அவனை போராடி இங்கே போவாத அங்கே போவாத, தோளில் தூக்கி இடுப்பில் தூக்கி சைக்கிளில் பின்னாடி கேரியில் உட்கார வச்சு ஸ்கூட்டரில் உட்கார வச்சு பள்ளி எல்கேஜியில் இருந்து காலேஜ் வரைக்கும் கூடயே நடந்து அப்போ அம்மா அப்பா ஓஞ்சி விட்டான். இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் இனி நம்மால முடியாது, ஒரு பொண்ணை தேடு அவ வளர்ப்பா. ஏன் கல்யாணம் பண்ணுறாங்க? இதுக்கு தான் சார் கல்யாணம் பண்ணுறது. அம்மா அப்பா ஓஞ்சிட்டான், இனி நம்மால வளர்க்க முடியாது இந்த பையனை. ஏன்னா இனிமேல் நம்ம அடிக்கிற வயசு நமக்கு கிடையாது. அதுக்கு தகுந்த ஒரு ஆளை போட்டால் அது நடக்கும். அதனால என்ன பண்ணிடுறான், அவனா பேச்சு முடிவு பண்ணி. அதனால தானே பல பேர் பல சிக்கல் இருக்கிறான் இல்லை. இருபத்தஞ்சு வருஷம் வெள்ளி விழா கொண்டாடுற தம்பதி பெருமா கோயிலில் அர்ச்சனை பண்ணிட்டு நிற்கும் போது அந்த அம்மா வேண்டுது, ஏழு ஜென்மத்துக்கு இவர் தான் எனக்கு புருஷனாக வரணும். அவன் சொல்றான், பெருமாளை இதுதான் எனக்கு ஏழாவது ஜென்மமாக இருக்கணும்னு சொல்றான். அதனால வாழ்க்கையில ஆயிரம் இருக்கு சார். ரொம்ப அருமையா.